அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்க கணபதி நாளாக இருக்குங்க. அதனால் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஏழுக்குள்ளே தங்கம் வாங்குவதாக உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு கிராம் அளவாவது வாங்குறது ரொம்பவும் நல்லது. மேலும் யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் ஒரு சிறு தொகையை இன்றைக்கி கடன் க வாங்கினவங்க கிட்ட ஆன்லைன் மூலமோ இல்லை நேரில் போயோ கூட கொடுக்கறது உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவுங்க. இது குறித்து ஏற்கனவே மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மேலும் அதில் ஒரு பிக்சர் போட்டு நம்ம வெறும் ஏழு முறை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு பற்றி சொல்லியிருந்தேன். அது ஏழு முறை சொன்னீங்கன்னாவே போதும், அடுத்த நிமிஷமே வந்துட்டு உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் தங்கம் வந்து சேரும். அதையும் வந்துட்டு முயற்சி பண்ணுங்க. மேலும் வந்து மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூன்று பொருட்களை இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஏழுக்குள்ளே பீரோவில் வைக்கும்போதும் தங்கம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இதில் எதெல்லாம் உங்களுக்கு செய்வதற்கு பிடிச்சிருக்கோ அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடியது இந்த பண பிரச்சனை தான். அதாவது நம்ம கையில் எவ்வளவு காசு வந்தாலும் தண்ணி மாதிரி வந்து செலவாகும். ஒவ்வொருத்தங்க சொல்லுவாங்க, உன் கையில் காசு வந்து நிற்கிறதே இல்லை, தண்ணி மாதிரி செலவு பண்ணுற அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நம்ம வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறதில்ல, நமக்கு அந்த மாதிரி செலவு வந்துடுது, அதனால அந்த மாதிரி வந்துட்டு காசெல்லாம் கரைஞ்சு போயிடுது. இது போல் நிறைய செலவாகுது அப்படின்னு நினைக்கிறவங்க, பணம் வருவதில் ஏதாவது தடை இருக்குது, சிக்கல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, வியாபாரம் தொழிலில் வந்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆஃபீஸில் கூட இன்க்ரிமெண்ட்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பணம் மென்மேலும் பல்கி பெருகணும், நிறைய பணம் வந்து சேரணும். செலவாகிறது வந்து இயல்பாக நடக்கிற விஷயந்தான். நம்மளுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் அந்த செலவு செஞ்ச பணத்துக்கு ரெண்டு மடங்கு பணம் நம்ம தேடி வரணும், சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஒரு மணி அட்ராக்ஷன் மெத்தட் அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் எந்த நாள்லேயும் எந்த நேரத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இப்போ பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, யாராவது கெஸ்ட்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போதுமே இது தாராளமாக செய்யலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய தேவையில்லை, மந்திரமும் வந்துட்டு சொல்ல தேவையில்லை. ஒரே ஒரு விஷயத்தை தான் பண்ண போகிறோம். இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு நம்ம செய்ய போகிறோம். நம்ம எதை நம்பி கேட்குறோமோ அதை கட்டாயம் வந்து இந்த பிரபஞ்ச சக்தி கொடுத்தே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம்.
ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து நம்முடைய பண தேவை வந்து பூர்த்தியாகும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இன்னைக்குன்ட்டு கிடையாது, என்னைக்கெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அந்த சமயத்துலலாம் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த டம்ளர் வந்து சில்வர் டம்ளராக இருக்கலாம், இல்லை கண்ணாடி டம்ளராக இருக்கலாம். பிளாஸ்டிக்கு தவிர வேறு எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து அந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது செய்வதற்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் யார் கூடயும் பேசிக்கிட்டு இதை வந்து ஜாலியாக பண்ணிட்டு இருக்கக்கூடாது. முழு கான்சன்ட்ரேஷனோட வந்து பண்ணுங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசில் வேற எந்த ஒரு குழப்பத்தையும் கவலையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டும் இருக்கக்கூடாது. அமைதியாக நீங்கள் உட்காரணும். எந்த திசையை பார்த்து வேணாலும் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு பண்ணுறது தான் நல்லது. நின்றுட்டு அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டம்ளரில் தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கிறீங்க இல்லையா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்புக்கு ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இதை நம்ம வாயில வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால ஒரு கிராம்பு எடுத்து உங்களுடைய பற்களுக்கு நடுவில் நல்லா வந்து கடிச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எந்த நாணயத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். எது வந்து மினிமம் அமௌண்ட்டு காயினோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது காஃபி பவுடர் வந்து தேவைப்படுது. அதாவது காஃபி தூள் வந்து தேவைப்படுது. இது இன்ஸ்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை நார்மலாக யூஸ் பண்ணுற காஃபி பவுடராக இருக்கலாம். எதுவாக வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவாலேயோ இல்லை க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவாலேயோ இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் வந்து எழுதிக்கோங்க. இடது கையில் எழுதுங்க, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து எழுதுங்க, உள்ளங்கையில் வந்து எழுதுங்க. எதுக்காக இந்த நம்பரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்கோ அந்த பணம் எல்லாம் தங்கு தடையின்றி நம்மளை நோக்கி வரணும், நம்ம கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து பயன்படுத்துகிறோம். என்ன நம்பர்னு சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். இதை வந்து உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கோங்க, உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. த்ரீ செவன் டூ, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. சிக்ஸ் டபுள் டூ, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. செவன் செவன் செவன், மூணு செவன் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு காஃபி தூள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, ஒரு அரை ஸ்பூன் அளவு, அதை வந்து இந்த நம்பர் மேலே வந்துட்டு நீங்கள் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இப்போ ஒரு ரூபாய் நாணயம் சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்து இந்த காஃபி பவுடர் மேலே வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்க்கணும். அதாவது நீங்கள் வச்சிருக்கிற அந்த காஃபி பவுடரு, ஒரு ரூபாய் நாணயம், அந்த ஏஞ்சல் நம்பர் எல்லாமே வந்துட்டு மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நல்லா வந்துட்டு நம்ம ரெண்டு கையும் வந்து தேய்க்கிறோம். இப்படி தேய்க்கும் போது அந்த காஃபி பவுடர் வந்து கீழே சிந்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உட்காந்துட்டு இப்படி அதை தேய்க்கும் போது முன்னாடி அந்த ஒரு டம்ளர் தண்ணியும் வச்சுட்டு வாயில் கிராம்பையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து சொல்லுங்கள். ஐ அட்ராக்ட் மணி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா I am a money magnet அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ மொழி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணணும். இவ்வளவு நேரம் தான் சொல்லணும் அப்படின்னுட்டெல்லாம் இல்லை. உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அவ்வளோ நேரம் வந்து சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷமாவது சொல்கிறது நல்ல பலனை கொடுக்கும். I am a money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். ஐ அட்ராக்ட் மணி, இந்த மாதிரி வந்து பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. இதெல்லாம் வந்து தேய்ச்சிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லணும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலேயோ வந்து வச்சுக்கோங்க. இப்போ காஃபி தூள்லாம் பட்டிருக்கு இல்லையா, இந்த கையை நீங்கள் தாராளமாக வந்துட்டு கழுவிக்கலாம். உங்களுக்கு கிராம்பு சாப்பிட பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த வாயில் வச்சிருக்கிற கிராம்பை நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் துப்பிடலாம், எந்த தவறுமே கிடையாது. முன்னாடி நம்ம தண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, ஒரு டம்ளர் தண்ணி. அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பணத்தை பற்றி சொன்ன நேர்மறை வாக்கியங்கள் எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இந்த இடத்துல நம்ம நிறைய பவர்ஃபுல்லான வேர்டு வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஒன்று என்னென்னா தண்ணீரை வச்சு பயன்படுத்தியிருக்கோம். அடுத்து வாயில கிராம்பு வச்சுருக்கோம். பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் நம்பரை வந்து பயன்படுத்தியிருக்கோம். இத்தனையும் செஞ்சிருக்கும் போது இதில் ஏதாவது ஒரு மெத்தட் ஆக்டிவ் ஆச்சுன்னா கூட நம்முடைய பண பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமே வந்து நீங்கும். நம்ம எல்லாத்தையுமே இங்கே பயன்படுத்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிடுறீங்க. நீங்கள் மட்டும்தான் குடிக்கணும், வேற யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தனியாக தான் வைக்கணுமா, இப்போ பர்ஸில் வைக்கும்போது அது மிக்ஸ் ஆகி செலவு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது எப்போ வந்து நம்ம பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ போட்டோமோ அப்போவே அது மற்ற பணத்திற்கும் தன்னுடைய பவர் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்கும். அதனால் நீங்கள் இதை செலவு பண்ணினீங்கனாலும் அதுக்குள்ளே இருக்கிற மற்ற பணத்திற்கெல்லாம் இதனுடைய சக்தி வந்து போயிருக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். எந்த நாள்லேயும் செய்யலாம், எந்த நேரத்துலையும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.